இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். நம்ம தொடர்ந்து ஜெபம் பண்ணி கொண்டு வருகிறோம், ஜெபத்தில் தரித்திருக்கிறோம். சில காரியங்களை நம்ம வேதாகமத்தின் மூலமாய் வாசித்து நம்ம அறிந்திருக்கிறோம். இந்த நாளில் இந்த வேளையில் கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த நாளில் நம்ம எல்லாத்தையும் படைத்ததை பற்றி அதே போல் அதுக்காக நம்ம செபித்து கொண்டிருக்கிறோம். முந்தைய தினத்தில் கூட பார்க்கும் பொழுது மனுஷனை எப்படி படைத்தார், அவருடைய சாயலாக படைத்தார், மண்ணினால் படைத்தார் சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த நாளில் அந்த மனுஷனுக்கு என்ன வேணும் எல்லாத்தையும் அவர் கொண்டு வந்து நடத்துனதை இங்கே பார்க்க முடிகிறது. அப்படியாக ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், பின்பு தேவனாகிய கர்த்தர் மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். அல்லேலூயா. ஒரு ஏற்ற துணையை ஆண்டவராக கர்த்தராகிய ஆண்டவர் இங்கே ஏற்படுத்துறதை பார்க்க முடிகிறது. ஆதாமை படைச்சி முத முதலாக அவரை அந்த அந்த இதுவில் பார்க்கும் பொழுது கொடுத்தது மாத்திரமில்லை, மனுஷன் தனிமையாக இருப்பதை பார்த்தார். எல்லாத்தையும் ஜோடு ஜோடாக படைத்தார், ஆனால் மனுஷன் மட்டும் தனிமையாக இருப்பதை பார்த்தார். அதே போல் அதை ஜோடு ஜோடாக படைச்சுன்னு வந்து ஆதாமிட்ட கொடுக்கும்போது ஆதாம் என்னென்ன பேர் வச்சாரோ அது அப்படியே என்ன இருந்துச்சு, அது அப்படியே ஆயிடுச்சு. அவங்க என்ன பேர், ஆதாம் என்ன பேர் வச்சாரோ அது அப்படியே அங்கே என்ன அது அப்படியே ஆனது. அது மாத்திரமில்லை, அதனால தான் கர்த்தராகிய ஆண்டவர் அவர் வரும்போது போகும்போது பார்க்கும்போது இந்த ஏதேன் என்கிற தோட்டத்தில் வைக்கப்படும் பொழுது மனுஷன் தனித்திருந்ததை பார்க்கும்போது மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை. இன்றைக்கி எத்தனையோ பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைங்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைங்க, இன்றைக்கி எத்தனையோ பிள்ளைங்க இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, இன்னும் திருமணமாகாமல் தடையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. காரணம் யார் தெரியுமா? நம்ம தான். கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் நாம தான். இன்றைக்கி நம்ம யாரை பார்க்குறோம்? மனுஷனை நாடி, மனுஷனை தேடி, மனுஷன் எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி. அதே போல் அதே மனுஷன் என்ன சொல்லுவாங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். அவரும் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்கன்னு சொல்லி விட்டுருவார். நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற முயற்சியை நம்ம பார்க்கணும். பார்த்துக்குவாங்க, மனுஷன் பார்த்துக்குவாங்க. ஸோ மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பது நல்லதுன்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது? ஒரு மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லது இல்லை. ஏற்ற துணையை ஏற்கனவே அவர் உருவாக்கி வைத்துட்டார். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளை அறிந்திருக்கிற தேவன் ஏற்ற துணையை ஏற்ற வேளையில் அவர் வைத்திருக்கிறார். அதனால் நம்ம மனுஷனை நாடி ஒரு நம்முடைய வாழ்க்கை பிரச்சனை, நம்முடைய வாழ்க்கை, அதனால் நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து கிடப்போம். ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை நம்ம சொல்லி துதிப்போம். ஆண்டவரே, நீங்கள் தானே சொன்னீங்க, ஏற்ற வேலையில் ஏற்ற துணையை நீங்கள் ஏற்படுத்துகிற தேவன், ஒரு மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை, நீங்கள் தானே சொன்னீங்க. அதே சமயத்தில் சில நேரத்தில் நம்ம செய்கிற தப்பு என்ன தெரியுமா?
ஆண்டவருடைய பிள்ளைங்களாக இருந்துக்கிட்டு ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்டு கொண்டு இன்னைக்கு சாதியை பார்த்து கொண்டிருக்கிறோம், வயசை பார்த்து கொண்டிருக்கிறோம், அழகை பார்த்து கொண்டிருக்கிறோம், உருவத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தாக்க இது அருவருப்பு, கர்த்தருடைய பார்வையில் அருவருப்பு. இப்படியெல்லாம் பேசுனாக்கா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இவன் இப்படியெல்லாம் பேசுகிறான்னு சொல்லி கமெண்ட்ஸில் திட்டுவீங்க, திட்டுக்குங்க. அது கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இதையா நான் சொல்ல வரேன்னா, கர்த்தர் மனுஷனை தனிமையாக இருப்பது நல்லதில்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. அது சித்திக்க பண்ணுகிறவர் கர்த்தர். அவங்க இப்போ நிறைய இடத்துல வந்து நம்ம கேட்கப்படும் போது ஒரு பதில் சொல்லப்பட வேண்டும். இன்றைக்கி பதில் இல்லாமவே ம அமைதியோடு இருக்கிற எத்தனை எத்தனை பிள்ளைகள் இருந்து கொண்டிருக்கிறாங்க, பதிலே சொல்வது இல்லை. இன்றைக்கி கேட்கும்போது நல்ல கேள்விகளை கேட்குறாங்க, அதுக்கு தகுந்த பதிலை சொல்வதற்கு இன்றைக்கி இல்லை. அதனால தான் இன்றைக்கி தாமதம். கர்த்தர் கொடுத்தது நம்ம கர்த்தருடைய கர்த்தருடைய படைப்பில் படைக்கப்பட்டதுன்னு நம்ம பார்த்துருக்கிறோம். அப்போ கர்த்தர் படைத்த படைப்பு அவருடைய படைப்பு, அவர் கொடுத்த அழகு, அவர் கொடுத்த உருவம். ஸோ அவர் கொடுத்த உருவத்தையும் அவருடைய அழகையும் நம்ம கேவலப்படுத்தக்கூடாது, அலட்சியம் பண்ணக்கூடாது. ஒரு மனுஷனை அலட்சியம் பண்ணுகிறோம் என்றால் அது கர்த்தரை அலட்சியம் பண்ணுகிறோம் என்ற அர்த்தம். நம்ம ஜெபம் பண்ண வேண்டாம், அதுக்காக ஜெபம் பண்ண வேண்டாம்னு சொல்லலை. எவ்வளோ நாளைக்கு தான் நாமளும் ஜெபித்து ஜெபித்து கொண்டே இருக்கிறது? உடனே நம்ம என்ன பண்ணணும், ஜெபித்து அதுக்கு தகுந்த பதில் நம்ம சொல்லப்பட வேண்டும். ஏன்னா இது மனுஷனுக்கு ஏற்ற விதமாக நம்ம சிந்திக்கக்கூடாது. அதே போல் மாமிசத்துக்கு பிரகாரமாக நம்ம சிந்திக்கக்கூடாது. ஆவிக்குரிய பிரகாரமாக இது ஏற்றதாக இருக்குமான்னு சொல்லி பார்க்கணும். அதே சமயத்தில் ரட்சிக்கப்பட்ட அனுபவம் இருக்கா, கர்த்தரோடு இருக்கிறாங்களா, கர்த்தருக்குள்ளே இருக்கிறாங்களா, அதை பார்க்கணும். கர்த்தருக்குள்ள ஐக்கியமாக இருக்கிறாங்களா? கர்த்தர் படைத்த படைப்பை நாம் அலட்சியம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி கர்த்தர் படைத்த அட படை ப படைப்பை நம்ம அவலட்சியமாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அது வேணும், இது வேணும், அப்படி இருக்கணும், இதை இருக்கணும், அதெல்லாம் இல்லை. கர்த்தர் நமக்கு கொடுத்தார், இதுதான் நமக்குன்னு சொல்லி ஜெபம் பண்ணி அவங்களுக்கு உடனடியாக பதில் சொல்லப்படும் பொழுது அது ஒரு ஏற்ற துணையாக, ஏற்ற இதுவாய் நமக்கு காணப்படும். அப்படியே ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, எத்தனை பிள்ளைகள், எத்தனை ஜனங்கள் இதுவரைக்கும் ஆண்டவரை தனிமையோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு ஆண்டவரை ஒரு துணை வரவில்லையே என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த வேளையில் என் கர்த்தர் ஆண்டவரே நீர் அற்புதங்களை செய்கிற தேவன் என்பதை நாங்கள் அறிந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒரு மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லது இல்லை, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் சொல்லி நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தீங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு ஆண்டவர் இன்னைக்கு காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஏற்ற ஒரு துணையை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். தகப்பன், அதுக்கு தேவைகள் சந்திக்கப்பட கிருபை செய்யுங்க. அவங்க எடுக்கிற முயற்சிக்குள்ள ஆண்டவரை நீர் அற்புதம் செய்யுங்க. எல்லா தடைகளும் மாற்றுங்க.
வழியே இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கையில் ஒன்றுமே முன்னேற முடியலன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இப்பொழுது என் தகப்பன் தனிமையாக இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஏற்ற துணையை நீர் உண்டாக்கி ஆண்டவரே, அப்படியாய் வாழ்க்கையில் ஆண்டவரே சந்தோஷத்தை சமாதானத்தை அருள செய்வீராக. என் கர்த்தர் இந்த ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்யும். நாங்கள் விசுவாசிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன். கர்த்தர் இந்த வார்த்தையின்படியாய் நீங்கள் விசுவாசிங்க. நிச்சயமாக அற்புதத்தை எதிர்பாருங்க. பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்வார். நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. என்னை அல்ல, கர்த்தருடைய வார்த்தையை பாருங்க. கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் அனுதினமும் தியானித்து வாசித்து பாருங்க. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். ஆமேன்.